அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, ஜோசுவா யோர்தானை கடக்க முன்பதாக அதிகாலையில் எழும்பி தன் ஜனங்கள் பாளையெங்கும் உருவ போய் அந்த ஜனங்களை ஆயத்தம் பண்ணி, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற அருமையான வார்த்தையின்படி யோசுவாவோட கர்த்தர் இடைபடுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அளப்பெரிய அற்புதங்களை செய்வார் என்ற அந்த வார்த்தையின்படியே பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுது உங்களோடு பேசுகிற ஒரு நற்செய்தி என்று சொன்னால், நாளைக்கு எதிர்பார்ப்போடு இது நடக்குமா நடக்காதா, இது சித்திக்குமா சித்திக்காதா, நானெல்லாம் இதுக்கு தகுதியா, என்னை கொண்டு கடவுள் ஏதாவது செய்வாரா என்ற ஒரு வேளை உங்களோட வாழ்க்கையில் உங்களோட எதிர்காலத்தை குறித்தோ, உங்களுடைய தொழில்துறைகளை குறித்தோ, அல்லது உங்களோட ஆவிக்குரிய முன்னேற்றத்தை குறித்தோ, ஊழியத்தை குறித்தோ, எதை குறித்தாவது ஒரு கவலை இருக்குமா இருந்தால் நான் சொல்லுகிறேன், நம்ம எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், பரிசுத்தவான்கள் தான், நீதிமான்கள் தான். ஆனால் வசனம் சொல்கிறது, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அவனவனுக்கு தக்கதான பலன் அவரோடு கூட வருகிறது என்று வசனம் சொல்லுகிறது. அதனால் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை பொழுதுல மன்னார் இடம் பகுதியிலிருந்து நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். ஊழியத்துக்கு போகிற இடமெல்லாம் உண்மையாகவே கர்த்தர் இப்படி ஒரு இயற்கைகளை பார்க்கவும் இயற்கைகளோடு சஞ்சரிக்கவும் எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கார். நான் ஊழியத்துக்கு போகிற பாதைகளில் ஒரு காலம் இதே மண்ணில் எப்படி எப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்திருப்போம், எப்படி அலைஞ்சிருப்போம். ஆனால் இதே மண்ணில் இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்து நிமித்தமாக இன்றைக்கு நிறைய மக்களை பிசாசு கட்டிலிருந்து, நோயிலிருந்து, அவருடைய பல மரண படுக்கையிலிருந்து அவருடைய காப்பாற்றும்படியான ஒரு பெரிய பணியை செய்வதற்காக வன்னி முழுவதும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம் என்று ஒரு இடைவிடாமல் தொடர்ச்சியாக கர்த்தர் ஊழியத்தில் பயன்படுத்தி வர்றதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதனால் ஒரு நற்செய்தி என்னென்றால், அதிகாலையில் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இந்த இன்றைய நாளில் எதிலெல்லாம் நாங்கள் ஆண்டவருக்கு முன்னாடி குறைவாக இருக்கிறோம்னு நம்ம நினைக்கிறோமோ அதையெல்லாம் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்துட்டு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்கிற போது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் நன்மையை செய்யவும் உங்களை ஆசீர்வதிக்கவும் இன்னும் பரிசுத்தமாக ஆக எப்படி ஒரு தங்கத்தை நெருப்பில் போட்டு புடமுட புடமுட அதில் களிம்பு நீங்கி சுத்த பொன்னாய் விளங்குதோ, அதே போல் கர்த்தர் உங்களை என்னையும் சுத்த பொன்னாய் சுத்த தங்கமாய் உங்களை விளங்க பண்ணுவார். அதனால் உங்களுக்கும் பிரயோஜனம், நம்மால் மற்ற மக்களுக்கும் பிரயோஜனம். அதனால் தேசம் வாழும், சமூகம் வாழும், தேசத்தில் ஒரு எழுப்புதல் உங்கள் மூலமாய் என் மூலமாய் இந்த உலகத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகள் மூலமாய் உண்டாகும் என்று எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிங்க. பரிசுத்தாவியானவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. எப்படி பரிசுத்தமானதுக்கு பிறகு மாம்சத்தில் போய் யோர்தான் ரெண்டாக பிளந்து போ, எரிக்கோ தகர்ந்து போன்றாலும் மாம்சத்தில் நடக்காது. ஆமென் சொல்லுங்கள். ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணி துதிச்சு நாம் ஆயத்தத்தோடு போவோமா இருந்தால் தகர்க்க முடியாத எரிக்கோகளை தகர்க்க முடியும், கடக்க முடியாத யோர்தான்களை நாங்கள் கடக்க முடியும். Okay, God bless you. தைரியமாக இருங்க. God bless you. Amen.